அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வணக்கம். தங்களுக்கு வரும் சித்திரை மாதம் பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். ராசி அதிபதியான புத பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருந்தாலும் அங்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நீச்ச பங்கமாகி நன்மை செய்யும் நிலையிலேயே இருக்கிறார். இவர் தன் நண்பர்களுடன் சேர்ந்திருப்பது சிறப்பான ஒரு நிலையை தரும். ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் தங்களின் வாக்கு வன்மை அதிகரிக்கும். சிறப்பாக பேசி நல்ல வருமானத்தை ஈட்டுவீர்கள். உங்கள் அறிவுத்திறன் பிரகாசிக்கும். குரு பகவான் சனிசாரத்தில் இருப்பதால் தங்கள் தொழிலிலும் வளர்ச்சி உண்டு. அதேபோல் 12ஆம் அதிபதியான சூரிய பகவான் மேசத்தில் அமர்ந்திருப்பது 8ஆம் இடமாகும். 12ஆம் அதிபதி 8இல் இருப்பது சிறப்பு. ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்தி கொள்ளவும். எந்த ஒரு நிலையிலும் தங்கள் கௌரவமாகவே நடத்தப்படுவீர்கள். ஆகவே இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் 93 64 11 12 94.